சிஸ்டர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க 10 வருஷத்துக்குள்ளே 40 லட்சம் ரூபாய், அன்னைக்கு 40 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள வீடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 80 லட்சம் இருக்கும். ஸோ அந்த வீடை வந்து சொந்தமாக்கிக்கிட்டாங்க 10 வருஷத்துக்குள்ளே. அப்போ அது அவங்க ஷேர் பண்ண அந்த கதையை தான் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். சொந்தமாக ஆக்கிக்கிட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அப்படின்னா இந்த 10 வருஷத்தில் லோனையும் அடைச்சிட்டாங்க. அந்த 40 லட்சத்தில் 20 லட்சத்துக்கு லோன் போட்டிருந்தாங்க. அந்த 20 லட்சத்துக்கான லோனையும் வந்து அவங்க அதுக்குள்ளேயே அடைச்சதுனால அதனால தான் நான் சொந்தமாக்கிக்கிட்டாங்கன்ற சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே வந்து சம்பாதிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சம்பளத்தை வந்து ஃபுல்லாகவே சேர்த்து வச்சு அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. ஸோ நான் இதை சொன்ன உடனே நிறைய பேர் உங்களில் நிறைய பேர் வந்துட்டு வெக்ஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா இன்க்ளூடிங் நான் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சம்பளம் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கூட நானும் கூட தான் யோசிப்பேன். ஆனால் அவங்க ஒரு 2 பேர் சம்பளத்தில் 40 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்குறாங்கன்னா, நம்ம ஒருத்தர் சம்பளத்தில் இந்த மாதிரி அவங்க சொன்ன டிப்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக 5 லட்சத்துலேருந்து 10 லட்சத்துக்கு ஒரு இடம் கூட தாராளமாக நம்மளாலேயும் வாங்க முடியும். நம்மளுக்கு சொந்தமாக ஒரு லேண்ட் வாங்கினா அது எப்போ கூட நம்ம பின்னாடி கூட கட்டிக்கலாம். ஸோ அதனால இந்த டிப்ஸ் அவங்க சொன்னதை வந்து நம்ம எல்லாருக்கும், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவோட நோக்கமே அதுதான். ஸோ வாங்க என்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 60% சேமிக்கணும், 40% மற்ற செலவுகள்னு சொல்லி எழுதியிருக்கேன். 60%ன்றது நம்ம வருமானத்தில் வந்து அது 10,000 ரூபாய் இருந்தாலும் சரி, அது 1 லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் 60% நீங்கள் வந்துட்டு சேமிக்கணும். இந்த வீடு வாங்கணும், இந்த இடம் வாங்கணுன்ற நோக்கத்தோடு நீங்கள் எடுத்து வைங்க. நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிங்க எந்த ஒரு விஷயத்தையும். அதை நான் கொஞ்சம் இங்கே திருப்பி நினைவூட்டுறேன். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நம்மெல்லாம் வந்து ஆரம்பிப்போம், ஆனால் நடுவில் வந்து நம்மளை டிரைவ் பண்ணுற ஒரு ஃபோர்ஸ் வந்து இல்லைன்னா அது காலப்போக்கில் அப்படியே நீர்த்துரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளை நம்ம தான் டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் நம்பிக்கையாக செய்யுங்க. கண்டிப்பாக வந்து சில பேர் 1 வருஷம் 2 வருஷத்தில் வாங்கலாம், சில பேர் அது 5 வருஷமாக கூட ஆகலாம். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் சொந்தமாக நம்மளால் கண்டிப்பாக வாங்க முடியும். ஸோ 60% செலவு சேமிப்பை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். வரும் என்ன சேலரி வருதோ அதில் 60% எடுத்து வச்சுருங்க. 40% மட்டும் வீட்டு செலவுக்குன்னு எடுத்து ஒதுக்கி வைங்க. வீட்டு செலவுனா அதில் எல்லாமே அடங்கும். அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆன புதுசுன்றதுனால ஒரு சின்ன வீடை வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. நான் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 4000 ரூபாய், 3500 ரூபாய், 4000 ரூபாய் அந்த மாதிரி வீடு தான் ஆரம்பத்தில் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ வாடகை வந்து கம்மியாக இருந்ததுனால அவங்களோட இன்னொரு சேலரிலையும் அதிகமாக சேமிக்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அனாவசிய செலவுகளை குறைக்கிறது. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மால் போனது கிடையாது, இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அதில் படம் பார்த்தது கிடையாது, சினிமா தியேட்டர் வந்து அந்த மாதிரி போனதில்லை. கண்டிப்பாக சாக்ரிஃபைஸ் பண்ண தான் வேணும். நம்ம வந்து இந்த லைஃப்பில் வந்துட்டு ஒரு டைம் தான் லைஃபு. ஸோ அதனால் நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி வாழலாம் அப்படின்றது சில பேருடைய கருத்து. ஆனால் நம்மள மாதிரி வந்து மிடில் கிளாஸாக இருக்கவங்க நம்மளுடைய ஒரு சந்ததிக்கு ஒரு ஒரு சொத்தாவது நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சில சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்றது தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடி இது, குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க மால்னு பெருசாக குழந்தைங்களெல்லாம் அவங்க கூட்டிகிட்டு போனதே கிடையாது. அவங்க வந்து வீக்கெண்ட் ஆனால் பீச்சுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்களாம். பீச்சில் வந்துட்டு இந்த மணலில் விளையாடுற டாய்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பிள்ளைங்களை கொடுத்துட்டு அங்கே வந்து அதுங்க ஒரு 1 ஹவர் வந்து அங்கேயே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிட்டு போயிட்டு அங்கே குழந்தைங்களுக்கு சாப்பாடும் ஊட்டிட்டு இவங்களுக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். செலவே இல்லாமல் குழந்தைங்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு சின்ன மாலில் வந்துட்டு பணத்தை கட்டி செலவு பண்ணி அதில் இருக்கிற சந்தோஷத்தை விட இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷத்தை பிள்ளைங்களுக்கும் பழக்கின மாதிரி ஆகிடும். அப்போ வந்து அந்த பிள்ளைங்க வந்து லைஃப்பில் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் சந்தோஷம் கிடையாது, சின்ன சின்ன விஷயத்துல கூட சந்தோஷம் அடையலான்றத வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து அவங்க அதுவும் கூட ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறைய ப்ளஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஜெயச்சந்திரனுடைய கடை இருக்குமா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே அந்த ஒரே இதில் ஸ்டோர்லேயே எல்லாமே கிடைக்குமா. ஸோ அதனால் அவங்க வந்துட்டு வாரத்துக்கு காய்கறிகள் வாங்கிடுறது, அதுக்கப்புறம் மாச ஜாமாவும் அங்கே ஆஃபர்லலாம் இருக்கும்போது அதில் ஆஃபரில் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. நான் ஒரு சில டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி. நான் வேணால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் அது கூட அது கூட நீங்கள் போய் பார்க்கலாம். என்ன மாதிரியெல்லாம் வந்துட்டு செலவை குறைச்சி எப்படியெல்லாம் சேமிக்கலாம், ஒரு குட்டி குட்டி விஷயத்தில் எப்படியெல்லாம் சேமிக்கலான்னு நான் முன்னமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அது கூட பாருங்கள். அப்போது வந்து இவங்க வந்துட்டு பொதுவாக சொன்ன அந்த அனாவசிய செலவு வந்து குறைச்சதுல என்னென்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, செலவை வந்து சேமிப்பு, அதாவது செலவுன்னா இப்போ நம்ம வீட்டு வாடகை கட்டுறது கூட ஒரு செலவு தான். அதை எப்படி அவர் சேமிப்பாக மாற்றினாருன்னு இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து லேடிஸ் தான் இந்த மாதிரி நிறைய சேமிக்கிறதுக்கு முயற்சி எடுத்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, இத்தனையும் பண்ணது அந்த நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஹஸ்பண்ட் தான். ஸோ அதுதான் வந்து இங்கே ஒரு ட்விஸ்ட்டு. சில பேர் வீட்டில் சில கணவர்கள் வந்து இந்த மாதிரி இருப்பாங்க ரொம்ப சாமர்த்தியமாக. ஸோ அவர் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த வாடகை கம்மியாக இருந்துட்டே நிறைய பணம் வந்து சேமித்து வச்சு ஒரு 5 லட்சம் கிட்டத்தட்ட சேமித்ததுக்கப்புறம் அதை ஒரு லீஸுக்கு கொடுத்து ஒரு வீட்டுக்கு லீஸ்க்கு வந்து போயிருக்காரு. லீஸ்னால் உங்களுக்கே தெரியும், ஒத்திக்கு போனால் நம்மளுடைய காசை வந்து கடைசியாக நம்ம கான்ட்ராக்ட் முடிஞ்சு வெளியே வரும்போது நம்ம கொடுத்த காசு நம்மக்கிட்ட அப்படியே கொடுத்துருவாங்க. இன் பிட்வீன் நம்ம காசை வச்சு அவங்க ரொட்டேஷனோ அவங்க எமர்ஜென்சி தேவைக்கோ பயன்படுத்திக்குவாங்க. இதுதான் அந்த மெத்தடோட சாரம்சம். ஸோ அவங்க வந்து அவர் வந்து அந்த 5 லட்சத்தை கொடுத்து ஒத்திக்கு போயிட்டாரு. ஸோ ஒத்திக்கு போனதுக்கப்புறமும் வாடகை வந்து குறைஞ்சதுனால இன்னமும் ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு வந்து மாதம் மாதம் அடிஷ்னலாக சேர்த்து வைக்க அவரால் முடிஞ்சுது. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா லீஸுக்கு போயிட்டு சேமிப்பு வந்து இன்னும் 2 மடங்காக வந்து அவருக்கு ஆயிடுச்சு.
ஸோ இப்படி சேமித்த காசு ப்ளஸ் லீஸ் முடிஞ்ச அந்த 6 லட்சம் ப்ளஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நகையையும் சேல் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கிட்ட அந்த வீட்டுக்கு முன்பணமாக கொடுத்துட்டாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கரணையில் இருக்குது அவங்க வீடு. ஸோ இந்த 20 லட்சத்தை கொடுத்துட்டு மீதி 20 லட்சத்துக்கு அவங்க லோன் போட்டிருந்தாங்க. அந்த லோன் வந்து ஒரு 10 வருஷம் டென்யூர் எடுத்திருந்தார். ஆனால் அந்த 10 வருஷ டென்யூரை 4 வருஷத்தில் வந்து அவர் இந்த 20 லட்சத்தையும் அடைச்சிட்டாரு. அது எப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு 10-15 நாளுக்கு வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருந்தோம்னா அது பழக்கமாயிடும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் அவர் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் சிக்கனமாக இருந்து இருந்து கடைப்பிடிச்சு கடைப்பிடிச்சு அவர் வந்து புது வீட்டுக்கு போனாலும் அவருடைய லைஃப் ஸ்டைலை அவர் மாற்றிக்கவே இல்லை. அதே சிக்கனம் தான், அதே சேமிப்பு தான், அதே அந்த மிச்சப்படுத்துகிற அந்த குணம்தான் அவரை சீக்கிரமே இந்த 4 வருஷத்துக்குள்ளே அந்த லோனையும் அடைக்க வந்து முடிஞ்சுது. இது உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மெத்தடை தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. நம்ம ஒரு வாக்கிங் போகணும்னு நினப்போம். ஆனால் அதை நம்ம ஒரு 10-15 நாளுக்குள்ளே நம்ம கண்டினியூட்டி இல்லாமல் பண்ணால் நம்மளால் அதை வந்து ஃபாலோவே பண்ண முடியாது. இங்கேயும் அதே விஷயந்தான். இப்போ இவர் இந்த மாதிரி சிக்கனமாக இருந்து அதை ஃபாலோ பண்ணுறது அவங்க குழந்தைங்களையும் அதே மாதிரி கொண்டு வர்றதுனால இது வந்து அந்த குழந்தைங்களுக்கும் இது ஒரு அட்வான்டேஜ் தான். அவங்களாலையும் லைஃப்பில் இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி சிக்கனத்துக்கு அவங்களையும் பழக்கப்படுத்திட்டு அவங்களுக்கும் அவங்க லைஃப்பை ஈஸியாக பின்னாடி சேமிக்கிற மாதிரி அவங்களையும் மாற்றி வளர்க்குறதுக்கு இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் அவங்க என்னெல்லாம் கிட்ட ஷேர் பண்ணாங்களோ அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் நம்மளாம் வந்து நிறைய பேர் சிங்கிள் சேலரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு இடமாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில டிப்ஸ்லாம் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கண்டினியூ பண்ணி பாருங்கள். அதோடு இல்லாமல் இந்த மாதிரி செலவை வந்து எப்படியெல்லாம் குறைக்கலாம் சின்ன சின்ன விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க போய் பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்தில் கூட எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், அடுத்தது அந்த 60% சேமிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ நம்மளும் வந்து நம்ம பணத்தை 60% இப்படி சேமித்து வெறும் சேமித்து மட்டும் வச்சுக்கிட்டே வந்தால் அந்த பணம் வந்து வளராது. நம்ம வந்து 5 வருஷம் கழித்து அந்த நம்ம சேமித்து வச்ச பணம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம அந்த பணத்தை விட நம்ம நிறைய டபுள் ட்ரிப்பிளாக ஆக்கணும். ஏன்னா அன்னைக்கு போகும்போது அந்த இப்போ நம்ம வாங்கணும்னு நினச்ச நிலம் விலை கொஞ்சம் உயர்ந்து தானே இருக்கும். அதனால நம்ம பணத்தையும் பெருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு சில ஸ்கீம் தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து கோல்டுக்கு தான் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். நீங்கள் கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பணம் சேர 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 அன்னைக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது அது வந்து 2-3 மடங்குக்கு வந்து நம்மளுக்கு ரெட்டிப்பு லாபமாக தரல வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியும் நான் நிறைய வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்திருக்கேன், கோல்டு வாங்குறதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி. ஸோ அது நீங்கள் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் போஸ்ட் ஆஃபீஸில் லேடிஸ்க்கு இருக்குது மகிழா சம்மன் ஸ்கீமு. நீங்கள் 2 லட்சம் போட்டிங்கன்னா 2,32,000 கிடைக்கும். 1 லட்சம் போட்டிங்கன்னா 1,16,000 கிடைக்கும். வெறும் 2 வருஷத்தில் இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஆர்டி ஒரு பேங்க்லேயோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஆர்டி வந்து போட்டுக்கிட்டே வந்து அந்த ஒரு வருஷம் முடிவில் அந்த பணத்தை தூக்கி இந்த மாதிரி மகிழா சம்மன் ஸ்கீமில் போட்டிங்கன்னா அது ஒரு பணத்தை பெருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு இப்போ எனக்கு இவ்வளோ சேமிக்க முடியாது, கம்மி அமௌண்ட்டு தான் இருக்குது, இல்லை எனக்கு இப்போது தேவையில்லை, நான் ஒரு 15 வருஷம் கழித்து வீடு கட்டணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த நேஷ்னல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இந்த மாதிரி NPF ஸ்கீம்லாம் நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, அதில் போடலாம். LIC இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்குது. அதிலலாம் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா 15 வருஷம் கழித்து ஒரு ரிட்டர்னோட உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டு வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் வெறும் சேர்த்து மட்டும் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு லாபம் கிடையாது. இந்த மாதிரி அந்த பணத்தை கொண்டு போய் வேறு வேறு ஸ்கீமில் இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அதை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ சிஸ்டர்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெற்றி கதை இருந்துச்சுன்னா நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் அதை ஷேர் பண்ணலாம். மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஒரு சில டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது, எந்த மாதிரி சேமிக்கலாம், என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை போட்டு எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெஞ்சு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.